நம்ம சூப்பர் singer juniors மற்றும் சீனியர்ஸ் இரண்டுத்திலுமே கலந்துகிட்டு அசத்திட்டு இருக்க ஒரு போட்டியாளர் இந்த ராக் அண்ட் ரோல் ரவுண்ட்ல அற்புதமா பாடி அசத்தி ஸ்டாண்டிங் அவேஷன் கோல்டன் ஷவர் வாங்கியிருக்காங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஜூனியர் 7ல வந்து கலந்துக்கிட்டு இப்ப இந்த சீசன்லயும் ரொம்பவே அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கவங்க தான் தர்ஷனா. அவங்க இந்த வாரம் டி இமான் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துகிட்ட ராக் அண்ட் ரோல் ரவுண்ட்ல காதலிக்க நேரமில்லை படத்துல விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில LR ESWARI அம்மா மற்றும் MS Raju அவர்கள் பாடிய ரொம்பவே ஐகானிக் சாங் என்ன மலர் என்று முகம் என்று சிரிக்கட்டும்ன்ற பாடலை எடுத்து அது தன்னுடைய காந்த குரல்னால செம சூப்பரா ஆடி பாடி தன்னுடைய பெர்ஃபார்மன்ஸ்னால ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டிருந்தாங்க.
மலரென்ற முகம் இன்று சிரிக்கட்டும், மனமென்ற கருவண்டு பறக்கட்டும்.
இதை பார்க்கும்போதே அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே வேற லெவலில் எக்ஸ்பிரஷன் கொடுத்து ரசிச்சிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு சிறப்பு விருந்தினரான டி இமான் அவர்கள் சொல்லும்போது, உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது இவ்வளவு கஷ்டமான பாடல்கள்லாம் எடுத்து லைவ்ல பெர்ஃபார்ம் பண்றதே கஷ்டம், நீங்க காம்படிஷன்ல பாடிருக்கீங்க, வேற லெவலில் ஆத்திருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதன் பிறகு பேசிய அனுராதா ஸ்ரீராம், உன்னிகிருஷ்ணன் மற்றும் மிஸ்கின் அவர்கள் சொல்லும்போது, LR ESWARI ஒரு கஷ்டமான பாடல் எடுத்து இந்த அளவில் பெர்ஃபார்ம் பண்றது ரொம்பவே பெரிய விஷயம், உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது அப்படியே புல்லரிச்சு போச்சு, அப்படி ஒரு அசலான பெர்ஃபார்மன்ஸ் இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் 11ல பாடுற போட்டியாளர்களே யாரை உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.